உறவினர்கள் அனைவரும் சென்றுவிட வீடு மிகவும் களையிழந்து இருந்தது. அந்த ஞாயிறன்று ஜீவனும் வரவில்லை. படிப்பு சம்பந்தமான வேலையையும் முன்தினமே முடித்தாயிற்று. தன்னை அறியாமல் மனம் சோர்வதை மீரா உணர்ந்தாள். ஓரிரு நாட்கள் அனைவருடன் இருந்துவிட்டு இப்போதுள்ள தனிமை ஏனோ அவளால் சகிக்க முடியவில்லை. தாத்தா பாட்டியை நினைத்தால் வருத்தமாக இருந்தது. மெதுவாக தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தாள். என்னடா டல்லா இருக்க? அப்பாவின் குரல். புன்னகைத்தபடி இல்லையே என்றாள். அப்படியா என்று மகளை கூர்ந்து பார்த்தார் கோபாலன். அதற்கு மேல் அவளால் நடிக்க முடியவில்லை. ரொம்ப போர், அண்ணாவும் வரவில்லை, வீடோ என்னவோ போல் இருக்கிறது. எனக்கே இப்படி என்றால் தாத்தா பாட்டிக்கு தனியாக இருப்பது எவ்வளவு கடினம். அதற்குத்தான் நாம் இங்கே வந்தது. இந்த வீட்டில் அனைவரும் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். சித்தப்பா ஏன் தனியே செல்ல வேண்டும்? இங்கேயே இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். சில சமயம் எல்லோருடனும் கூடியிருக்க தோன்றும். ஆனால் அது நடந்தால் வீட்டில் தினமும் சண்டை சச்சரவு என்றாகிவிடும் என்றார். தயக்கத்துடன் மகள் கேட்டாள், நான் ஒன்று கேட்கலாமா? சித்தப்பா ஏன் தனியாக சென்றார்? பாட்டி தாத்தா ஏன் அவர்களுடன் செல்லவில்லை? உங்களை விட தாத்தாவிற்கு சித்தப்பாவை பிடிக்கும். லேசாக சிரித்துவிட்டு, பெற்றோருக்கு எல்லா பிள்ளைகளையும் பிடிக்கும். பிள்ளைகள் செய்யும் தவறு பெற்றோருக்கு அவர்கள் மேல் கோபத்தை உருவாக்கும். அதனால் அவர்களை பிடிக்காமல் போய்விடுவதில்லை. ம், நல்ல கதை. அப்படியானால் அந்த கோபம் உங்க மேல் இருபது வருடத்திற்கு மேல் இருந்ததே. இதில் அவர் கோபம் மட்டும் இல்லை, என் வீம்பும் இருக்கிறது. நான் எதிர்பார்த்த வேளையில் தாத்தாவின் கோபம் குறையவில்லை. கோபம் இருக்கும் வரை விலகி இருக்கலாம் என்று நானும் இருந்துவிட்டேன். ஒருவேளை நான் விலகி இருக்காமல் இருந்தால் நாம் முன்பே சேர்ந்திருக்கலாமோ என்னமோ. உங்கள் அப்பா அம்மாவை விட்டுத்தர மாட்டீர்கள். நீ யாரிடமாவது எங்களை விட்டு தருவாயா? அது எப்படி? My father is the best என்றாள் நிமிர்வுடன். எனக்கும் அப்படித்தான் என்று சிரித்தார் கோபாலன். கோபாலன் அன்று தனியே ஆலைக்கு செல்கிறார் என்றதும் மீராவும் உடன் சென்றாள். இயந்திரங்களின் ஓட்டத்தை இதுவரை பார்த்ததில்லை என்ற ஆர்வத்தில் சென்றாள். இயந்திரங்கள் இரைச்சலில் அவளால் ஐந்து நிமிடம் கூட நிற்க முடியவில்லை. தலைவலிக்க தொடங்கியது. தந்தையிடம் தான் வெளியே செல்வதாக ஜாடை செய்துவிட்டு வந்த வழியே செல்ல நினைத்தாள். அவள் நின்ற இடத்தின் அருகில் இன்னொரு கதவு இருந்தது. வெளியில் சென்றால் போதும் என்ற எண்ணத்தில் படிகளை சரியாக கவனிக்கவில்லை. முன்பு வந்த வழியில் ஐந்து ஆறு படிக்கட்டுகள் இருந்தன. இங்கே இரண்டு மட்டும் இருந்தன. ஒரு காலை தாழ்த்திய பிறகே படிகளின் உயரத்தை உணர்ந்தாள். நிலை தடுமாறி கீழே விழுந்தாள். சுதாரித்து எழுமுன் are you okay என்று ஆனந்தின் கரம் அவள் எழுந்து நிற்க உதவியது. அன்றைய மேற்பார்வையை முடித்துவிட்டு அலுவலகத்தை நோக்கி நடந்தவன் மீரா வெளிவருவதை கண்டான். அவளை நெருங்கி இரண்டடி வைக்கும் முன் அவள் விழுவதை பார்த்து ஓடி வந்தான்.
ஐ ஆம் ஃபைன் என்றபடி தன் முழங்கையை தொட்டு பார்த்தாள். அங்கே ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. அதை ஆனந்தும் கவனித்து விட்டான். பார்த்து வரக்கூடாது என்றபடி அவன் கைக்குட்டையில் ரத்தம் வரும் இடத்தை இறுக்க கட்டினான். ஆபீஸில் ஃபர்ஸ்ட் எய்டு கிட் இருக்கிறது, வா என்று அழைத்துச் சென்றான். அவள் மெதுவாக நடப்பதை கவனித்து அவன் தன் வேகத்தை குறைத்து கொண்டான். அன்று ஞாயிறு என்பதால் யாரும் அலுவலகத்தில் இல்லை. ஒரு நாற்காலியில் அமர வைத்து கைக்கு முதலுதவி செய்தான். அவள் முகம் வலியில் சுருங்குவதைக் கண்டு, ரொம்ப வலிக்கிறதா? சின்ன காயம்தான், கொஞ்சம் பொறுத்துக்கொள், முடிந்தது என்றபடி சிறிய கட்டை போட்டுவிட்டபடி அவளை மீண்டும் பார்த்தான். அவள் இன்னொரு கை அவளின் முழங்காலை இறுக பற்றியது. காலிலும் அடிபட்டு விட்டதா என்று பார்த்தான். பாதங்களின் பக்கவாட்டில் ஒரு பெரிய சிராய்ப்பு. சொல்வதற்கு என்ன என்று அவள் காலணியை கழற்றினான். மீரா சற்றென்று வேண்டாம் என்று காலை இழுக்க முயற்சித்தாள். உஸ், அசையாமல் இரு, வேண்டாம், நானே பார்த்து கொள்கிறேன், பேசாமல் உட்காரு என்று விட்டு அவனே மருந்திட்டான். உன் அப்பாவை வரச் சொல்லவா? வேண்டாம், வேலையை பாதியில் விட்டு விட்டு வருவார், நான் காத்திருக்கிறேன், எனக்கு ஒன்றுமில்லை என்றாள். உன் முகம் வேறு சொல்கிறது. சற்றென்று அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் முகத்திலிருந்து இவன் எல்லாம் கண்டுகொள்கிறான். சமாளித்து, ஒன்றுமில்லை, கொஞ்சம் தலைவலிக்கிறது. அங்கே பிளாஸ்டிக்கில் இருந்த காப்பியை ஊற்றி கொடுத்தான். இது போதுமா? மாத்திரை எதுவும் வேண்டுமா? இது போதும் என்று காஃபியை பெற்றுக்கொண்டான். அவன் சென்று ஒரு கோப்பை புரட்டி கொண்டிருந்தான். மீராவுக்கு அவனின் அன்றைய கோபத்திற்கான காரணத்தை கேட்க வேண்டும் போல் இருந்தது. கேட்டுவிடலாம் என்று அவனை பார்த்தாள். அவன் வேலையில் மூழ்கியிருந்தான். இப்போது கேட்க வேண்டாம் என்று முடிவெடுத்தாள். ஆனால் அவன் கேட்டான், என்ன என்று. இல்லை என்று மறுப்பாய் தலை அசைத்தான். அவன் கூர்ந்து நோக்க, ஒன்று கேட்க வேண்டும் என்றான். கோப்பை மூடி வைத்து நீ கேட்கலாம் என்பது போல் கைகளை கட்டிக்கொண்டு கவனிக்கலானான். சற்று யோசித்துவிட்டு, அன்று ஏன் என் மேல் கோபம் கொண்டீர்கள் என்றான். என்று அவனுக்கு நினைவு இருந்தது. ஆனால் அவன் ஒன்றும் அவளிடம் காட்டவில்லை. லேசாக முகம் மாறியது. உடனே அங்கிருந்து நகர்ந்தான். மீரா கவனித்திருக்க மாட்டாள் என்று எண்ணினான். பூஜைக்கு முன்தினம் என்றான். அவன் இருக்கையிலிருந்து எழுந்து அவள் அருகில் வந்தான். எனக்கு ஆர்வம் இல்லை. நீங்கள் பேசிய விஷயத்தில் அதை வெளிப்படையாக கூறி மன்னிப்பும் கேட்டுவிட்டேன். உன்னிடம் எதிர்பார்த்தது தவறு என்று ஏன் சொன்னீர்கள்? மீரா கேட்டது அவனுக்கு ஆனந்தமாய் இருந்தது. அவனின் சிறு கோபம் அவளை பாதித்ததா? புன்னகையுடன் கூறினான். அது கோபம் இல்லை, ஏமாற்றம் என்றான். புரியாமல் மீரா பார்க்க, இது உன்னுடைய நிறுவனம், அதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினேன். ஆனால் நீ ஆர்வம் இல்லை என்று விட்டாய் என்றான். இது என்னுடையது இல்லை, நாளை உன்னுடையது ஆகலாம். ஒரே நாளில் எல்லாம் தெரிந்து கொள்ள முடியாது.
இது எப்போதும் என்னுடையதாகாது. பின்னாளில் அண்ணன்கள் பார்த்து கொள்வார்கள் என்றாள். விஜய் மற்றும் ஜெய் பார்த்து கொள்வார்கள் என்று எண்ணினால் அதை மறந்துவிடு. அவர்கள் பார்ப்பதானால் நான் இங்கே இருந்திருக்கவே மாட்டேன். ஒருவேளை ஜீவா பார்த்து கொள்வானானால் அவனுக்கு நீ உதவியாய் இருக்கலாம் அல்லவா? நான் அந்தளவு யோசிக்கவில்லை. இனிமேல் யோசி. இது உன் தாத்தா தொடங்கியது. அதன் வளர்ச்சியில் அக்கறை உங்கள் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். என்னை போல் மூன்றாவது நபர் இதை நடத்துவது என்று தோள்களை உயர்த்தி இரு கைகளையும் விரித்து காட்டினான். இந்த நிறுவனத்தை பற்றி அவள் யோசிப்பதா? வீட்டில் அவளை பொருத்தி கொள்ளவே அவளுக்கு இத்தனை நாள் தேவைப்பட்டது. இவனுக்கு இருக்கும் அக்கறை ஏன் மற்றவர்களுக்கு இல்லை? அண்ணன் இந்த பொறுப்பை ஏற்பானா? அவனுக்கு இதில் ஆர்வம் இருக்குமா? ஆனந்த் இல்லை என்றால் யார் இதை பார்த்து கொள்வார்கள்? தந்தையும் தாத்தாவும் மேற்பார்வை தவிர வேறு செய்வதில்லை. உள்ளீடு வெளியீடு கணக்கு வழக்கு நினைக்கையில் பெரும் மலையாய் தெரிந்தது. அவள் மிரண்டு போனது கண்டு ஹலோ என்று அவள் முகத்தின் முன் சொடக்கு போட்டான். அதிர்ச்சியிலிருந்து வெளிவந்தவள் மிரண்டு பார்த்தாள். இவ்வளவு யோசிக்க தேவையில்லை. அப்போது கோபாலன் உள்ளே வந்தார். என்னம்மா கிளம்புவோமா என்றபடி ஆனந்தை பார்த்தார். நீங்கள் சீக்கிரம் வந்துவிட்டீர்கள் போல. சற்றென்று எழுந்த மீரா லேசாக தடுமாறினாள். கோபாலன் என்னம்மா என்ன ஆச்சு என்று அருகில் வர, ஒன்றுமில்லப்பா, லேசா கால் வலித்தது. அவள் முடிக்கும் முன் அவள் அருகில் வந்து கையில் இருந்த கட்டை பார்த்தார். படி இறங்கும்போது கால் இடறிவிட்டது. சின்ன காயம்தான் அப்பா, வேறு எங்கும் அடிபட்டு விட்டதா? காலில் ஒரு சிராய்ப்பு என்றான் ஆனந்த். என்னை அழைத்திருக்கலாமே. இல்லப்பா, அதற்குள் ஆனந்த் வந்து விட்டார். மருந்திட்டார். உங்களை அழைப்பதாக சொன்னார். நான் தான் வேண்டாம் என்று விட்டேன். வலிக்கிறதா என்று கோபாலன் கேட்க ஏதோ மிகவும் சிறு பிள்ளையைப் போல் உணர்ந்தார். ஒன்றுமில்லையப்பா, நாம் கிளம்புவோம். ரொம்ப நன்றி ஆனந்த். பரவாயில்ல சார். மீண்டும் நன்றி உரைத்துவிட்டு தந்தையுடன் கிளம்பினான். காரில் வீடு நோக்கி செல்கையில் ஆனந்த் சொன்னதை பற்றி தந்தையிடம் பேசினார். எல்லாவற்றையும் சொல்லவில்லை. கேவியின் எதிர்காலத்தை பற்றி கேட்டார். கோபாலனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. தன் மகள் எப்போது இதை பற்றி எல்லாம் எண்ணத் தொடங்கினாள் என்று. கோபாலன் ஏன் பொறுப்பை ஏற்கவில்லை என்றும் கேட்டாள். காரை ஓரமாக நிறுத்திவிட்டு மகளை பார்த்தார். மகளுக்கு விளக்கம் கொடுத்தார். இதேபோல் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றினாலும் அவர் அலுவலக கணக்கு வழக்குகளை மட்டும் பார்த்து கொண்டிருந்தார். சரக்குகள் கொள்முதல், தயாரித்த பொருட்களின் சந்தை நிலவரம், தொழிலாளிகளின் பிரச்சனைகள், இவைகள் சம்பந்தமாக தொடர்புகள் என்று பல இருக்கிறது.
ஆரம்பத்தில் இயந்திரங்களை பற்றி நன்கு அறிந்திருந்தார் கோபாலன். அலுவலக பணியும் சிரமம் இல்லைதான். ஆனால் வெளித்தொடர்புகள் அதுதான் மிக முக்கியம். அறிந்து கொள்வதில் சிக்கல் இல்லை என்றாலும் அடிக்கடி நடக்கும் நிர்வாக மாற்றம் வாடிக்கையாளர்களிடையே நம்பிக்கையை குறைத்துவிடும். அது ஒரு நிறுவனத்தில் மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தும். எல்லாவற்றிற்கும் மேல் குடும்ப சிக்கல் இருந்தது. கமலாவின் கணவன் குடும்பம், அதாவது லட்சுமியின் பிறந்த வீட்டின் ஏற்றுமதி தொழில் பன்மடங்கு லாபத்தை கொடுத்தது. அதில் லட்சுமிக்கும் பங்கு இருந்தது. மேலும் அவர்கள் சமீபத்தில் தொடங்கிய கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலுக்கு ஒரு பெரிய முதலீடு தேவைப்பட்டது. அப்போது கேவி நிறுவனத்தை விற்க திட்டமிட்டனர். கிருஷ்ணசாமி ஒப்பவில்லை. எப்படியும் பின்னாளில் அது நாராயணன் மற்றும் கமலாவிற்கு சேர வேண்டியது என்பது அவர்கள் வாதம். நாயகி எப்போதும் கேவியில் தலையிட்டதில்லை. கோபாலனும் உரிமை கோரப்போவதில்லை என்று அவர்கள் நினைத்தனர். ஆலை இயக்கம் குறைந்துவிட்டால் மனிதர் தானாக சொத்தை விற்று விடுவார் என்று கணக்கு போட்டனர். ஆனால் இந்த பேச்சு எழுந்தவுடன் கிருஷ்ணசாமி சுதாரித்தார். பின்னாளில் பிள்ளைகளுக்கிடையே கருத்து வேறுபாடு வரக்கூடாது என்று மற்ற சொத்துக்களை பிரித்து கொடுத்தார். கேவியின் பங்குகளை மட்டும் தன்னிடமே வைத்துக்கொண்டு ஆலையை லீசுக்கு விட்டார். அதன் பின் குடும்பத்தில் சில விரிசல்கள் வர நாராயணன் தனியே செல்ல திட்டமிட்டார். தன் விருப்பத்திற்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் எடுத்த முடிவு. லட்சுமி தன் பங்கிற்கு கணவனை அதிலிருந்து விலகாமல் பார்த்து கொண்டாள். கோபாலன் வரவை யாரும் எதிர்பார்க்கவில்லை. இப்போது கோபாலன் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றால் மேலும் குடும்பத்தில் சிக்கல் வரும் என்று விலகியே நிற்க முடிவெடுத்தார். இந்த குடும்பத்தில் ஆளுக்கு ஒரு திசையில் செல்லும் நாள் வரும் என்று நான் நினைத்ததே இல்லை. இதை தொடங்கியவன் நான். இப்போது என்னால் முடிந்தது இங்கே தாத்தா பாட்டியுடன் இருப்பதுதான். அதை தாண்டி எதையும் செய்யும் உத்தேசம் எனக்கு இல்லை. மீண்டும் வண்டியை கிளப்பினார். வீடு வந்ததும் அவள் காயத்தை பார்த்து ராதா பதறினாள். சிறிய காயம் என்றதும் அமைதியானாள். மறுநாள் ஜீவனிடம் ஆலையை பற்றி தொலைபேசியில் பேசினார். அவனுக்கு ஓரளவு தெரிந்திருந்தது. அண்ணா, நீ பின்னாளில் பொறுப்பை ஏற்பாயா? என்ன உனக்கு என்ன ஆயிற்று? இப்போது எதற்கு இதை பற்றி பேசுகிறாய்? நாளை நடப்பதை பற்றி யோசித்து இன்றைய படிப்பை கோட்டை விட்டு விடாதே. படிக்கிற வேலையை பார். செமினாருக்கு தயார் செய்ய வேண்டும். பாய். அவன் சொன்னது சரிதான். தேவையின்றி அதிகம் யோசிக்கிறோம் என்று நினைத்தது வேறு வேலையை செய்ய முற்பட்டாள். இருப்பினும் நிர்வாகம் தொடங்கியது முதல் இன்று வரை எப்படி வளர்ந்திருக்கிறது என்று ஆராய்ந்தாள். விஜயாவிடம் அவ்வப்போது கேட்பாள். தனக்கு தெரிந்தவற்றை சொல்வார். சில முறை தந்தையிடம் தாத்தாவிடமும் செல்ல ஒரு தயக்கம் இருந்தது. அதுவும் ஜீவா அடுத்த முறை இங்கு வந்தபோது அந்த தயக்கமும் மறைந்தது. ஜீவனிடம் அவள் அறிந்தவற்றை ஒப்பித்தாள். இன்னும் தன் பாட்டனாரின் திறமையை வெகுவாக பாராட்டி தள்ளினாள். அனைவரும் உணவு அருந்தகையில், தாத்தா, உங்களுக்கு பிஏ தேவை என்றால் சொல்லுங்கள், ஆள் தயாராக இருக்கிறார்கள் என்றான் ஜீவன். எனக்கு பிஏவா என்று வியந்தார். ஆம், நம் மீராதான். அனைவரும் வியப்பாக பார்க்க, ஆம் தாத்தா, பல விஷயங்களை தெரிந்து வைத்திருக்காள். அப்படி என்ன தெரிந்து வைத்திருக்கிறாள் சொல் கேட்போம் என்றார். தான் செய்யும் ப்ராஜெக்டிற்காக என்று சமாளித்து எல்லாவற்றையும் ஒப்பித்தாள். நிறுவனம் தொடங்கிய கதை, அதன் முதலீடு, வளர்ச்சி, சட்ட சிக்கல்கள், தொழிலாளர் சலுகைகள் என்று பல விவரம் சொன்னாள். அது சொல்லி முடித்ததும், பரவாயில்லையே, எல்லாம் நல்ல நினைவில் வைத்திருக்கிறாள். ஒரு நாள் என்னிடம் கேட்டால் எனக்கு தெரிந்ததை சொன்னேன். இந்த சட்டம் விஷயமெல்லாம் யார் சொன்னார்கள் என்று விஜயா கேட்க, அது என் உபயம் என்றான் கோபாலன். நல்லது என்று லேசாக முகம் வாடினார் கிருஷ்ணசாமி. அப்படி என்றால் நான் எல்லாம் தெரிந்து கொள்ளலாமா தாத்தா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்றாள் மீரா ஆர்வமாக. பிரச்சனையா? நம் நிறுவனம் பற்றி நீ தெரிந்து கொள்வதால் என்ன பிரச்சனை? உன் ப்ராஜெக்டுக்கு என்ன விவரம் வேண்டுமோ கேள் என்றார். படிப்பு விஷயத்திற்காக கேட்கவில்லை அவள். என் ப்ராஜெக்டுக்கு இப்போது உள்ள விஷயங்கள் போதும், ஆனால் நாம் ஆலை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாள். எல்லோருக்கும் வியப்புதான். என்றாலும் ஆர்வக்கோளாறு என்றே நினைத்தனர். இறுதி செமஸ்டரில் பெரும்பாலும் ப்ராஜெக்ட் வேலை என்று விடுமுறை இருந்தது. அந்த ப்ராஜெக்டும் கேவியை சார்ந்தே செய்தாள். அவள் அறிக்கையை பார்த்த கிருஷ்ணசாமியும் கோபாலனும் பாராட்டினார்கள். இவை அனைத்தும் தியரி தான். இன்னும் நடைமுறையை பற்றி அவள் தெரிந்து கொள்ள நிறைய இருந்தது. தந்தையிடம் கேட்டபோது அதற்கு ராஜனிடம் பேசுவதாக சொன்னார். ரிப்போர்ட்டின் காப்பியை அவரிடம் கொடுத்தார் கோபாலன். ஆனால் ராஜனுக்கு வேலைப்பளு அதிகமாக இருந்ததால் ஒரு வாரத்திற்கு மேல் எந்த பதிலும் இல்லை. ஆனந்திடம் கேட்க எண்ணினான். ஒரு நிர்வாகத்தில் இருக்கும் ராஜன் சார் மும்முரமாக இருக்கும்போது ஆனந்தால் எப்படி முடியும் என்று அந்த எண்ணத்தை கைவிட்டாள். அந்த வார இறுதியில் ஆனந்தை சந்திக்க நேர்ந்தது. பழைய எந்திரங்களை பழுது பார்ப்பது சம்பந்தமாக கிருஷ்ணசாமியிடம் பேச வீட்டிற்கு வந்திருந்தான். அப்போது கிருஷ்ணசாமி வீட்டில் இல்லை. பெண்கள் மூவரும் இருந்தனர். ஏற்கனவே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வரும் நேரம் பற்றி சொல்லியிருந்தான். கோபாலன் கிருஷ்ணசாமி வரும் வழியில் வண்டி பழுதடைந்து விட்டதாகவும் வேறு ஏற்பாடு செய்ய தாமதமாகி விட்டதாகவும் இன்னும் இருபது நிமிடங்களில் வந்து விடுவதாகவும் ராதா கூறினாள். அங்கேயே காத்திருப்பதாக முடிவு செய்தான். அப்பா வருவதற்குள் இதை படித்து பார்க்கிறீர்களா என்று மீரா ஒரு கோப்பை நீட்டினாள். என்ன என்பது போல் ஆனந்த் பார்க்க, கல்லூரிக்காக செய்த அறிக்கை, ஆலையை பற்றியது என்றாள் மீரா. இவரை ஏன் தொல்லை செய்கிறாய் என்று ராதா முடிக்கும் முன் அறிக்கையை மீராவிடமிருந்து பெற்றுக்கொண்டான். தொல்லை எதுவும் இல்லை, நான் பார்க்கிறேன் என்றான். பண்ணையிலிருந்து ஆட்கள் சிலர் வந்திருந்தனர். அவர்களுடன் பேச ராதா அங்கிருந்து சென்றாள். எனக்கு இன்னும் நேரில் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும். ஆலைக்குள் நடப்பது பற்றி அப்பா காண்பித்தார். இன்னும் அலுவலக விஷயங்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ராஜன் சாரிடம் கேட்டிருக்கிறேன். அவருக்கு இப்போது வேலை அதிகமாக இருக்கிறதாம் வருத்தமாக சொன்னார் மீரா.
பார்வையை மட்டும் உயர்த்தி அவளை பார்த்தான். அறிக்கையை மூடி வைத்துவிட்டு, இதையெல்லாம் கல்லூரி மதிப்பெண்ணுக்காகவா, இல்லை கேவி மேலுள்ள அக்கறையா? இரண்டும் தான். உங்களிடம் கேட்கலாம் என்று நினைத்தேன். நீங்களும் ரொம்ப பிஸி. எப்போது அறிக்கையை கொடுக்க வேண்டும்? ஏற்கனவே கொடுத்தாயிற்று. ஆனால் இன்னும் தெரிந்து கொள்ள நிறைய இருக்கிறதே. திடீரென்று என்ன இவ்வளவு ஆர்வம்? நீங்கள் தானே அன்று சொன்னீர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று புரியாமல் கேட்டான். என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து செய்கிறாய் என்றால் நான் கட்டாயம் உனக்கு உதவ வேண்டும். அடுத்த சனிக்கிழமை வரும்போது பார்க்கலாம். மீராவின் சந்தோஷம் தாளவில்லை. ஆனந்த் சொன்னது போல் வாரம் ஒரு முறையேனும் அவளுக்காக நேரம் ஒதுக்கி நிர்வாகத்தை பற்றி பல விஷயங்கள் கற்றுத்தந்தான். கல்லூரி அறிக்கையாக மேலோட்டமாய் கோபாலன் சொன்ன பல விஷயங்களை ஆனந்த் இன்னும் தெளிவாக விளக்கினான். அது மட்டுமின்றி அவன் திருப்பூர் ஆலையில் உள்ள வேறுபாடுகளையும் அவ்வப்போது எடுத்துரைத்தான். சில நேரம் அவர்களுக்கிடையே பழம் கதைகளையும் பேசினார்கள். அப்படி பேசுகையில் தனக்கு இந்த தொழிலின் மேல் இருந்த ஆர்வத்தை பற்றி பேசினான். நிர்வாகத்தை ஏற்கும் முன் நடந்த சிக்கல்களை பற்றியும் அவன் நெருங்கிய நண்பர்களே அவனுக்கு தொல்லை தந்ததையும் பற்றியும் சொன்னான். அதனால் தொழில் விஷயத்தில் நிரந்தரமாக யாரும் நண்பர்களாக இருப்பதில்லை என்றும் இது சில சமயம் உறவுகளுக்கும் பொருந்தும் என்றான் அவளிடம். சற்று வியப்பாகவே பார்த்து கொண்டிருந்தாள். பல விஷயங்களை ரகசியம் காப்பது முக்கியம். அதனால் லாபம் நஷ்டம், வாடிக்கையாளர்கள், நமக்கு கிடைக்கும் சலுகைகள், இப்படி பலதும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்றான். சிந்தித்தபடி, அப்படியானால் நீங்கள் பல விஷயங்களை என்னிடம் பகிர்ந்தீர்களே, ஏன்? உன் குடும்பத்துக்கு சொந்தமான நிறுவனத்தை பற்றி உன்னிடம் சொல்வதில் என்ன இருக்கிறது? அதெப்படி? இப்போது இது உங்களின் பொறுப்பில் இருக்கிறது. பின்னாளில் ஒருவேளை நாங்கள் பொறுப்புகளை ஏற்கும்போது நான் அவர்களுக்கு உதவலாம். அப்போது உங்கள் நிறுவனத்திற்கு போட்டியாக இருக்கும் அல்லவா என்று ஒரு சிறு இடைவெளி விட்டு, அது மட்டுமில்லை, நீங்கள் உங்கள் நிர்வாகத்தை பற்றியும் நிறைய சொல்லியிருக்கிறீர்கள். ஒருவேளை நாளை நானே உங்களுக்கு போட்டியாக வரலாம் என்றாள் கடை கண்ணில் ஆனந்தை பார்த்தபடி. அவன் சிறு புன்னகையுடன், அப்படி ஒன்று நடந்தால் நான் மிகவும் சந்தோஷம் கொள்வேன். தன்னிடம் பயின்ற மாணவன் சிறந்து விளங்கினால் நிச்சயம் ஆசிரியருக்கு பெருமைதானே என்றான். இனி நான் எதுவும் பேசுவதற்கில்லை என்றாள். ஜீவன் வரும் சமயங்களில் தான் கற்றதை பற்றி சொல்வான். ஜீவன் பெரும்பாலும் முன்னமே அறிந்திருந்தான். அவன் இளங்கலை படிக்கும் போதே தந்தையின் வேலையில் உதவுவான். அது மட்டுமின்றி நிர்வாகம் பற்றி பயிலும் அவனுக்கு அது ஒன்றும் கடினமாக இல்லை. சில சமயம் அண்ணன் தங்கையும் ஒரு கண்காட்சி பார்க்க செல்வது பற்றி விவாதித்து கொண்டிருந்தனர். மறுநாள் நடக்கும் அந்த கண்காட்சிக்கு இருவரும் செல்லலாம் என்று திட்டமிட்டு தந்தையிடம் கேட்டனர். கோபாலனுக்கு ஏதோ நெருடியது.
இருவரும் கண்காட்சிக்கு செல்வது புதிதல்ல. புத்தகம், கைவினைப் பொருட்கள், வீட்டிற்கு தேவையானவை என்று குடும்பமாய் கோவையில் இருந்தவரை சென்றதுண்டு. சில சமயம் வாகனங்களை பற்றியதாக இருந்தால் ஜீவன் கோபாலனுடன் செல்வான். இப்போது நடப்பது நவீன இயந்திரங்களின் கண்காட்சி. அங்கே எதற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்றார். அருகில் இருந்த கிருஷ்ணசாமி, அவர்கள் சென்று வரட்டும், பிரியப்படுகிறார்கள், நீயே அழைத்து போயேன் என்றார். தந்தையை மறுத்து பேச மனமின்றி அழைத்துச் சென்றார். அவர்கள் செல்லும்போது கூட்டம் அதிகமாக இருந்தது. பிள்ளைகள் இருவரும் மேலோட்டமாக பார்க்காமல் ஒவ்வொன்றையும் ஆராய்வது கோபாலனுக்கு மகிழ்ச்சியை தரவில்லை. அன்றிரவே கோபாலன் மீராவிடம் மேல் படிப்பிற்காக தயாராகும்படி கூறினார். மீராவின் திட்டமும் சில நாட்களுக்கு முன் அதுவாகவே இருந்தது. ஆனால் இப்போது அவள் கவனம் முழுவதும் கேவி பற்றியதாகவே இருந்தது. சில நாட்களாகவே அது பற்றி மறந்தும் விட்டாள். மீரா அது பற்றி எண்ணிக்கொண்டிருக்க, என்ன மேலே படிக்கும் எண்ணம் இருக்கிறதா, இல்லை அப்படியே சும்மா பொழுதை போக்கலாம் என்று எண்ணமா? கோபாலனின் குரலில் கடுமை தெரிந்தது. இரவு உணவின் போது தான் கோபாலன் இது பற்றி பேசினார். வீட்டில் மற்றவர் அனைவரும் கோபாலனின் குரலின் வேறுபாட்டால் அவரையே பார்த்து கொண்டிருக்க, இன்னும் இப்போதைய படிப்பே முடியவில்லை, அதற்குள் என்ன, அதுவும் இப்படி கத்த வேண்டுமா என்றார் விஜயா. தாய் சொன்னதும் தான் தான் குரல் உயர்த்தி பேசியது கோபாலனுக்கு புரிந்தது. தேர்வு முன்பே எழுதினால்தான் நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்கும். அதற்கு நிறைய படிக்க வேண்டும். உன் தங்கை எந்த அளவில் இருக்கிறாள் ஜீவா? மகனை பார்த்து கேட்டார். ஜீவன் இங்கு வரும்போது நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சியை தங்கைக்கு கொடுப்பது வழக்கம். இப்போது சில வாரங்களாக இருவரின் கவனமும் பயிற்சியில் இருக்கவில்லை. இப்போது உண்மையை சொன்னால் நிச்சயம் அப்பாவின் கோபம் அதிகரிக்கும் என்று பெரும்பாலும் பயின்று விட்டாள். இன்னும் கொஞ்சம் பயிற்சி தேவைப்படும். பய பரீட்சை நாட்களுக்குள் தயாராகி விடுவாள் என்றார். அத்துடன் விடவில்லை அவர். இனி உன் கவனம் படிப்பில் இருக்க வேண்டும், வேறு எதிலும் உன் கவனம் சிதறக்கூடாது என்றார். தந்தையின் இன்றைய பேச்சு அவளுக்கு குழப்பத்தை உண்டாக்கியது. பிள்ளைகள் அவர்கள் விருப்பமானதை படிக்க வேண்டும் என்று கோபாலன் எப்போதும் சொல்வார். இந்த படிப்புக்காக உன்னை தயார்படுத்திக் கொள் என்று ஜீவனையோ இல்லை மீராவையோ அவர் கட்டாயப்படுத்தியது கிடையாது. ஜீவன் படிப்பில் சுட்டி. அவனாகவே தன் இலக்கை தேர்வு செய்தான். முதலில் பொறியியல், பிறகு மேலாண்மை என்று அவன் சொன்னபோது அப்படியே ஏற்றுக்கொண்டார். அப்படியே மீராவிடமும் தந்தையின் இந்த மாற்றத்திற்கான விடை விரைவிலேயே கிடைத்தது. மீராவிடம் எல்லாவற்றையும் சொல்ல கோபாலனால் முடியவில்லை. அவள் இன்னும் சிறு பெண். குடும்பத்தில் நடக்கும் எல்லா சச்சரவும் மகளுக்கு தெரிய வேண்டாம் என்று நினைத்தார். கோபாலன் குடும்பம் இங்கு வந்தது தம்பி தங்கை குடும்பத்தாருக்கு ஏமாற்றத்தை அளித்தது. கடந்த இருபது வருடங்களாக நிர்வாகத்தின் வளர்ச்சியில் சரிபாதி பங்கு நாராயணனுக்கு இருந்தது. நாராயணன் ஆலையை விற்க நினைத்த போது தந்தை கிருஷ்ணசாமி அதை ஏற்காதது மட்டுமின்றி எந்த முடிவும் நாராயணன் மட்டும் எடுக்க முடியாது என்றார். அவரின் மற்ற மூன்று பிள்ளைகளையும் மனதில் வைத்துதான் அவர் முடிவெடுப்பதாக சொன்னார். நாராயணனின் முடிவிற்கு கமலா மறுப்பு சொல்லவில்லை. நாயகி எப்போதும் நிர்வாக விஷயமாவோ இல்லை பங்குகளை பற்றியோ உரிமை கொண்டாடியதில்லை. தம்பிக்கு எப்படி வேண்டுமோ செய்யுங்கள் என்றார்.
மீதம் இருப்பது கோபாலன். கோபாலன் முன்பே எதுவும் வேண்டாம் என்றிருந்தார். இப்போது புதிதாக வந்து உரிமை கொண்டாட மாட்டார். அப்படியே கேட்டாலும் ஒரு பங்கை அவருக்கு கொடுப்பதில் நாராயணனுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் கிருஷ்ணசாமி முடிவில் மாறவில்லை. தங்கள் பிள்ளைகள் யாரும் இதை பார்க்கப் போவதில்லை என்று நாராயணன் சொல்லியிருந்தார். அதாவது வருங்காலத்தில் வாரிசுகள் யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று உணர்த்த விரும்பினார். கோபாலனிடமும் இது பற்றி நாராயணன் பேசியிருந்தார். அண்ணா, அப்பாவின் பிடிவாதம் குறைவதாக இல்லை. இப்போதே நிர்வாகத்தை விற்கலாம் என்றால் மறுக்கிறார். நாளை யார் பார்ப்பார்கள்? இப்போது எனக்கு இருக்கும் பண தேவையை அப்பா புரிந்து கொள்ளவே இல்லை. நாராயணன் சொல்வதை அப்படியே கோபாலனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்பாவின் முடிவை பற்றியோ உன் எண்ணத்தை பற்றியோ என்னால் எதுவும் சொல்ல முடியாது. பல ஆண்டுகளாக இவை எல்லாவற்றையும் விட்டு விலகியே இருந்து விட்டேன். இன்னும் அப்படித்தான் என்றார் கோபாலன். இந்த உரையாடல் நடக்கும்போது லட்சுமியும் உடன் இருந்தாள். தன் கணவனிடம், என்ன நீங்கள் விவரம் புரியாமல் பேசுகிறீர்கள்? உங்கள் பிள்ளைகள் பார்க்கவில்லை என்றால் என்ன? ஒருவேளை உங்கள் அண்ணன் பிள்ளைகள் பார்ப்பார்கள் அல்லவா? உங்கள் அப்பாவிற்கும் அதே எண்ணம்தான். என்ன செய்வது? இத்தனை ஆண்டுகாலம் நீங்கள் உழைத்ததற்கு யார் மரியாதை தருகிறார்கள்? லட்சுமி பேசியது தவறு என்று கோபாலன் நினைக்கவில்லை. பல ஆண்டுகளாக நாராயணன் உழைத்து உயர்த்திய நிறுவனம். அதில் அவருக்கு இல்லாத உரிமையா? கோபாலனும் அவன் பிள்ளைகளும் நிர்வாகத்தில் தலையிடாமல் இருப்பதே நன்று. அவரால் செய்ய முடிந்தது அதுதான். அதனாலேயே பொறுப்பை ஏற்க முடியாதென்று தந்தையிடம் கூறினார் கோபாலன். தன் பிள்ளைகள் யாரும் நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது என்று முடிவெடுத்தார்.